Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் இருபத்தஞ்சு நம்பரு, ஆர்சியோட நம்பர். இதில் நம்பர் பிளேட் இல்லை. உங்களுக்கு ஆர்சி கையில் இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஒரு ஓனர் தான், திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இல்லை, வண்டி இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங்கெல்லாம் நல்லா இருக்குது, மேனியெல்லாம் பளபளன்னு இருக்குது பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக ட்ரைலரு, டிப்பரு, ரொட்டேட்டரு, கலப்பை, வாட்டர் டேங்க் எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் டயர் எல்லாமே ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் தான் இருக்குது. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். Mahindra five seven five ordinary steering, oil brake, பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு. வண்டியில் வந்து ஊக் பெட்டெல்லாம் புதுசாக செகண்ட்ஸில் போட்டிருக்கிறாங்க. வண்டியில் வரும்போது ஊக் பெட்டெல்லாம் இல்லை பாருங்கள்லாம். சென்டர் கையெல்லாம் புதுசாக போட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மகேந்திரா வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் கேரண்டியாக ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் வாங்குறதுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, செக்கெல்லாம் இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் வந்து ஒரு மூணாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். என்ஓசி கையிலே இருக்குது, ரெக்கார்டு எல்லாம் கையிலே இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் டாப் இல்லை, பம்பர் இல்லை. வண்டி ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, மற்றபடி வண்டி வந்து தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.